வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பட்சி எனும் கிருது கமுனீப பக்குவம் மலர் தொடையும் மக்குவடு பட்டொழிய வட்டுருவ விட்டருள்கை வடிவேலும் திக்கமது திக்கவரு குக்குடம் ரட்சைதர் சிற்றடியும் முற்றிய பன்னிரதோளும் செய்பதி இம்பை துயர் திருப்புகழ் விருப்பமோள் செப்பன என கருள்கை மறவேனே. இக்கவரை நற்கணிகள் சர்க்கரை பருப்புடன் எட்பொறியவற்று இளநீர் வண்டச்சில் பயரப்ப வகை பச்சரிசி பிட்டு வெள்ளரிப்பழம் இடிப்பல் வகை தனி மூலம் மிக்க அடி சிற்கடலை பட்சணமெனக்கொரு விக்கின சத்தமர்த்தனெனும் அருளாலி வெற்பகுடி லச்சடில விற்பமப்பருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அண்டர்பதி குடியேற மண்டசுரர் பொருமார் அண்டர் மன மகிழ் மீற அருளாலே ஆந்தரியொடு நாடு சங்கரனும் மகிழ்கோர் ஐங்கரனும் உமையாளு மகிழ்வாக மண்டலம் முனிவோரும் என் திசையில் உளபேர் மஞ்சினனுமயனாறு எதிர்காண மங்கையுடன் அரிதான இன்பமுற மகிழ்கோர் மைந்து மயிலுடனாடி வரவேணும். புண்டரீக வெளியாள அண்டர் மகள் மணவாள் புந்தி நிறை அறிவாள உயர்தோளா பொங்கு கடலுடனாகம் விண்டு வரைகள் சாள் பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா தண்டரள மணி மார்ப செம்பொனில் செரிரூப தண்டமிழின் மிகுநேய முருகேசா சந்தமும் அடியார்கள் சிந்தையது குடியான் தன் சிறுவை தழில் மேவு பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பட்சி எனும் கிருது கமுனீப பக்குவம் மலர் தொடையும் மக்குவடு பட்டொழிய வட்டுருவ விட்டருள்கை வடிவேலும் திக்கமது திக்கவரு குக்குடம் ரட்சைதர் சிற்றடியும் முற்றிய பன்னிரதோளும் செய்பதி இம்பை துயர் திருப்புகழ் விருப்பமோள் செப்பன என கருள்கை மறவேனே. இக்கவரை நற்கணிகள் சர்க்கரை பருப்புடன் எட்பொறியவற்று இளநீர் வண்டச்சில் பயரப்ப வகை பச்சரிசி பிட்டு வெள்ளரிப்பழம் இடிப்பல் வகை தனி மூலம் மிக்க அடி சிற்கடலை பட்சணமெனக்கொரு விக்கின சத்தமர்த்தனெனும் அருளாலி வெற்பகுடி லச்சடில விற்பமப்பருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஏது நடப்பினும் அவன் அறிவான். காரண காரியமின்றி ஏதும் நடவா. 63 நாயன்மார்களும் சிவனடியார்கள். அவர்கள் எவ்வளவு சோதனைக்கு உள்ளாகி நாயன்மார்கள் என்ற இடத்தை பெற்றனர்.
அதிசயம். மேலே வேலன் கூப்பிட்ட குரலுக்கு ஓடிவர மயிலோடு இருக்க, கீழே அண்ணன் அலறல். என்னவென்று சொல்வது? காலத்தின் கொடுமை. மேலிருப்பவனுக்குத்தானே அது என்ன என்று தெரியும். அதனுடைய கர்மா, அதனுடைய காலம் முடியும் என்றால் நல்ல விதமாக முடிந்திருக்கலாம். யோசித்து பாருங்கள். பாரதியாரே ஏன் யானை அப்பாவி மனிதன், அவனுண்டு அவன் வேலையுண்டு பாட்டு பாடிக்கொண்டு சுதந்திரத்திற்காக திரிந்தான். அவனை என்ன ஆயிற்று? அதனால் நாம் ஏதையும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. நடப்பவையெல்லாம் நன்மைக்கே. சீதை படாத துன்பங்களா? உமாதேவி பூமியை பிளந்து போதுமப்பா ராமா என்று சீதையை கூட்டிச் செல்லவில்லையா? அதுபோல் நம் குன்றக்குடி அடிவாரத்தில் இருந்த விநாயகப் பெருமான் ஏதோ சில காரணங்களால் அன்று நடக்கவில்லையா? தாய்க்கு காவல் இருந்து தன் தலையே கொடுத்து யானை தலையை பெற்றவனாயிற்றே. இனி என்ன ஒரு அவேர்னஸ். இனி எல்லா யானைகளும் அவர்கள் கும்பாபிஷேகத்துக்கு அழைத்து வருவது, ஊர்வலம் வருவது, அதெல்லாம் இனி தடை உத்தரவாகும். பள்ளி குழந்தைகள் இருந்த பின் தானே அவ்வளவு பக்காக்கள் நடந்தது. அதனால் எதுவுமே ஒரு விஷயம் நடக்கும்போது அடுத்து அந்த விஷயம் மற்றவர்களுக்கு அது காவலாக இருக்கும். மனம் வலிக்கிறது. அருமையான குழந்தை போல் அவன் உண்டு அவன் வேலை உண்டு என்று இருக்கும் அற்புதமான சிறந்த அடியார் அவன். பாருங்கள், அவன் வந்த வருஷம், யார் கொடுத்தார்கள் என்ற வருஷம் எல்லாம் அந்த படத்தில் இருக்கின்றது. ஒரு அருமையான ஒரு நிகழ்வு பாருங்கள், அற்புதமாக இருக்கிறது அல்லவா? யானை பாருங்கள். அப்போ தான் கிட்டத்தட்ட ஒரு 50 வீடியோக்கள் இருக்கிறது. தேடி எடுத்து சீக்கிரம் அப்லோட் பண்ணி விடுகிறேன். யானை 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 என்றால் அவ்வளவு ஒரு விருப்பம். குனிந்து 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 ஆசீர்வாதம் பண்ணுவது, தலையை தடவி கொடுப்பது, முத்தம் கொடுப்பது, அப்படி குனிந்து அடியில் போய் அவ்வளவு பணிவாக அவ்வளோ அழகாக என்னை ஆசீர்வாதம் பண்ணுவான் இறைவனடி சேர்ந்தவன். அவனுடைய பெயர் இப்பொழுதுதான் நான் அறிந்தேன். பாருங்கள், ஆசீர்வாதம் மகா பெரியவர். எல்லாமே நன்மையாக நல்லதாக நடக்கும். மறுபடியும் மறுபடியும் யோசித்தால் மனம் சிறிது ஓரமாக வலிக்கிறது.
ஏதோ ஒரு வகையில் உயிர் பிரியத்தான் வேண்டும். வயதானவர்கள் கீழே விழுவார்கள், அதன் மூலியமாக முடியாமல் இருந்து உயிர் பிரியும். இவன் என்ன செய்தான்? ஏன் இவனுக்கு இந்த நிலைமை? இதனுடைய காரண காரியம் என்ன? எத்தனையோ காவடிகள், கிட்டத்தட்ட 500 காவடிகள் மேலே சென்று திரும்பி வரும். நீ கற்பூரம் ஏற்றக்கூடாது என்று சட்டம் வர வேண்டுமா? தீபம் ஏற்றக்கூடாது என்று வருமா? நெருப்பு பொறி எப்படி பறந்து வந்து ஓடையில் பிடித்தது? பாவமல்லவா, துடிதுடித்து போய்விட்டானே. கூப்பிட்ட குரலுக்கு ஆள் இல்லையா? இறைவா, உன் மகனை காப்பாற்று, முக்தி கொடு.